Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். விழித்து எழுந்திரு, பிரகாசிப்பாய். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை எத்தனையோ நபர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். சோதனை, வேதனை, கவலை என அத்தனை போராட்டங்களிலும் நாம் சிக்கி தவித்து எப்படி இவற்றிலிருந்து மீள்வது என சூழ்நிலையை பார்த்து கண்ணை மூடிக்கொண்டு பயந்திருந்த நாட்கள் உண்டு. கர்த்தர் நமக்கு கொடுத்த ஞானத்தோடு எப்பொழுதும் எல்லாவற்றிலும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் விழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது பாவ செயல்களுக்கு உடன்படாமல் விழித்திருக்க வேண்டும். நண்பர்களின் துர் ஆலோசனைக்கு உடன்படாமல் விழித்திருக்க வேண்டும். எதிரிகளின் சூழ்ச்சியில் சிக்காமல் இருக்க விழித்திருக்க வேண்டும். பொறாமை, எரிச்சல்காரர்களிடமும் பொய் உதடு உடையவர்களிடமும் வீண் பேச்சுக்காரர்களிடமும் விழிப்போடு இருக்க வேண்டும். மண்ணிலே தங்கியிருக்கிறவர்களே, விழித்து கெம்பீரியுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நான் ஒடுங்கி போவதில்லை என்ற விசுவாசம், நம்பிக்கையில் சூழ்நிலையால் நமக்கு ஏற்படும் கவலை, கண்ணீர், கஷ்டங்களை உதறி தள்ளிவிட்டு விழித்திருந்து எழுந்திருக்க வேண்டும். எவ்வளவு சோர்வுகள் இருந்தாலும் அதிகாலை எழுந்து ஆண்டவரை தேட வேண்டும். அப்பொழுது அவருடைய பிரசன்னம் நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நல்ல ஞானத்தையும் நாம் எடுக்கிற காரியங்களில் வெற்றியையும் கொடுத்து நம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும். எனவே நாம் கர்த்தரை தேடுவதிலும் அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுவதிலும் அவருக்கு உண்மையாய் பிரியமாய் வாழ்வதிலும் விழிப்புள்ளவர்களாய் இருந்து எழுந்து பிரகாசித்து கர்த்தருடைய மகிமையில் அனுதினமும் நாமும் நம்முடைய சந்ததியும் ஆசீர்வாதமாய் மகிமையாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். எனவே உம்மை தேடுவதிலும் உம்முடைய சமூகத்தை நாடுவதிலும் உமக்கு பிரியமாய் வாழ்வதிலும் விழிப்புள்ளவர்களாய் இருக்கத்தக்க கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை, உம்முடைய ஆளுகை எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.